Hello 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 சோடாப்பட்டி மாமா, என்னை பார்த்துட்டு லபக்குன்னு ஏத்துறதில்ல, இல்லை இங்கேயே கை வச்சிருக்கீங்க. நான் ஆள் வர வர அழகா இருக்கீங்களே, கண்ணாடிலாம் போட்டுட்டு அஜித் மாதிரியே இருக்கீங்க. அப்படியே எம்ஜிஆர் ஒரு சைடு பார்த்த மாதிரி இருக்கு, உங்கள்கிட்ட பார்த்தா சிவாஜியை பார்த்த மாதிரி இருக்கு. மாமா மைசூர்கார மாமா, இப்படி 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 மூஞ்ச தூக்குங்க. ஆத்தி நடுவில் பார்த்தா சிவகார்த்திகேயனை பார்க்குற மாதிரியே இருக்குதே. சரி இருக்கட்டும். பக்கம் இருக்கிற சபையோருக்கு வணக்கங்க. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களும் நல்லா தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வர முடியும். அப்புறம் மச்சான்,
என்ன உங்க மச்சான் வயிற்றுச்சன்றியா?
ஏன் மச்சான்?
வணக்கம் சொல்லையில அப்படி இருக்காங்க.
நீங்களாம் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருப்போம்னா முந்தானத்தானே வந்து நல்லா தானே இருக்காங்க.
இல்லை மச்சான், தமிழர் பண்பாடு எல்லாத்தையும் என்னதான் எத்தனை நாள் வந்து நம்மளை நாடகத்துக்கு போட்டு அவங்க கூப்பிட்டாலும் வந்தவங்கள வாங்கன்னு சொல்கிறது நம்ம தமிழர் பண்பாடு.
நான் கூட கூ
நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறது நம்ம தமிழர் பண்பாடு.
வாங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க சொல்ல சொல்றேன்.
ஆமாம். ஆ ஆ அதைத்தான் வாங்க, அவங்க நம்மளை கூப்பிட்டாங்க, வாங்க அதை சாப்பிடுங்க, கறி இருக்குது, மீன் இருக்குது, முட்டை இருக்குது, நல்லா சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க.
அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க. ஆ, நான் நல்லா சாப்பிட்டேன்.
அது மாதிரி தான். அப்புறம் நீங்கள் நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கும்?
நான் சாப்பிட்டேன், வீட்லயே சாப்பிட்டேன்.
மாமா ஓச்சு கலர் சட்டை உங்களுக்கு சூப்பராக இருக்காக்கும்.
ஆமா,
ஆ, அப்புறம் ஏங்க
என்னங்க
ஏங்க
உனக்காண்டி தான் நைமா வாசிக்கிறேன்.
கூமாப்பட்டிக்கா? எதுக்கு கும்பிட்றதுக்கா கூமாப்பட்டி கூட்டிகிட்டு போய் பாப்பா நீனு? அப்படிலங்க, நீங்கள் கொழுந்தனாரு, நான் உங்களுக்கு அண்ணி, மதனி.
மதனி மதனி அண்ணே அண்ணே முண்டாட்டி
அண்ணன் முண்டாட்டி அம்மா மாதிரி.
அண்ணி அண்ணி.
மயிரை புடுங்குச்சு.
ஏன் அப்புறம் என்ன சொல்ல வரீங்க நீங்க?
அம்மா மாதிரின்னா
அம்மா மாதிரிங்க, அண்ணன் அண்ணன் முண்டாட்டி அம்மா மாதிரி உங்களுக்கு.
ஏய்,
சரி.
ஆமா.
மொத்தத்துல நீ மாதிரி தான் விடு.
யோ கேரியா மாமா மச்சான் நல்லா இருக்காது. ஆமா
அவன் மிருதங்கரன் பால் குடிக்க தர்றேன் பாரு, குடிக்கல.
மச்சான் என்ன?
இன்னைக்கு சாமியாபுரம் வித்தியாசமா இருக்கா?
ஆ உங்களை ரெண்டு நாளா பார்த்தேங்க.
இதுலயே எனக்கு மன சங்கடமா இருக்கு.
ரெண்டு நாளா உங்களுக்கு சாம சின்னதா தாங்க இருந்துச்சு.
உன் ஜெயிசுக்கு இருக்கு, ஆனா இது உன் ஜெயிசுக்கு இல்லைன்னு சங்கடமா இருக்கு.
ஆ உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரியா, என்னைய சொல்லணும்ப்பா. சரி எல்லாமே எங்க ஐயா இருக்கார்ல, எங்க ஐயனுக்கு பிறந்த ஆள் இருக்கார், எங்க தாத்தனுக்கு, ஆ எங்க அப்புச்சுக்கு பிறந்த ஆள் ஒரு ஆள் இருக்கார், ஒரு மனுஷன் நல்லா பிறந்திருக்காரு. ஆளெல்லாம் நல்லா வளர்த்தி வாட்ட சாட்டமாக தான் இருக்கிறாரு, எல்லாமே நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன, என் மாமனுக்கு கொஞ்சம் மூளை தான் இல்லை, அது மட்டும் இருந்துருந்துச்சு அப்புறம் ஆ அதுதான் சங்கதி.
கீழையும் இல்ல.
இல்ல,
வேலை மூளையும் இல்லை, மத்திய பிரதேசமும் கிடையாது, உனக்கு எதுவுமே கிடையாது. உட்காரியா மூளை மூளை இருந்துச்சுன்னா.
போன வருஷம் பைக்ல போன வருஷம் பைக்ல போயில நம்பர் போர்டுல நேருக்கு நேரம் விட்டு போட்டேன்.
ஓ அப்படியா? ஏ போயா மானக்கிட்டு வந்துட்டேன். அண்ணே யூடியூப் சேனல்
நல்லா சூம் பண்ணி எடுத்து
சத்தியானே, இல்லை பொம்பளை புள்ள வந்திருக்கேன், நீ என்னம்மா மண்டையை கீழே குனிஞ்சிருக்க? என்னை பார்த்து நல்லா சூ பண்ணி எடுனே. ஆமாம், நல்லா சூ பண்ணி நல்லா மண்டையை நிமித்திருக்க. எனக்கு நீ அண்ணனா போயிட்ட, வேற ஆளு சிக்கியிருந்தாங்க அவ்வளோதான்.
தாத்தாடியே அதுல அடிக்காதம்மா, ஏய் அதுல அடிக்காதம்மா.
நல்லா இருக்கீங்களா?
அடி
சாப்பிட்டீங்களா? நாளைக்கு என் கூட வந்துடுறீங்க, உங்களை நான் கூட்டிட்டு போறேன்.
வருதே உங்க கம்பெனியாம்மா.
இவர்தான் என் சைடு.
சரி சரி,
ஆமா போல முடிங்க. எப்படி போறதுன்னு எனக்குமே தெரியல.
மறந்துருச்சா?
ஆ இப்படி போவோமா? கும்பிட போன தெய்வோ ஏ குறுக்கே வந்ததம்மா,
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா.
கும்பிட போன தெய்வோ ஏ குறுக்கே வந்ததம்மா, ஏ குறுக்கே வந்த தெய்வோ
குறுக்கே வந்த தெய்வம் என் கூட ஆடுதம்மா.
ஆள ஊத்துடா கூட ஊத்துடா, வேண்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு சூடையத்துடா, வேட்டு ஒண்ணுடா துண்டு ரெண்டுடா, எட்டி வச்ச சென்னையில பூஜை பண்ணுடா.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா.
தெய்வோ வந்ததம்மா.
குறுக்கே வந்த தெய்வம் கூட ஆடுதம்மா.
எல்லா தெரிஞ்சப்பட்டா இந்த முத்து மாறி பொல்லாத ஆளு,
எல்லாம் தெரிஞ்சவடா இங்க முத்து மாறி.
நான் பொல்லாத ஆளுக்கெல்லாம் இப்ப ஒரு மாறி, மேலோகோ புல்லோகோ சொந்த ஒரு மாறி, வந்து வந்து போய் வேண்டா வெள்ளி செவ்வா அடுத்த வெள்ளை ஆடி வழியே காத்திருக்கேமா, அதான் நீ வந்து முட்டா தூள் பறக்குமா. எல்லாத்தையும் அடையா
எல்லாம் தெரிஞ்சவடா இங்க முத்து மாறி.
எல்லா தெரிஞ்சவாடா இந்த முத்து மாறி, பொல்லாத ஆளுக்கெல்லாம் இப்ப ஒரு மாறி, மேலோகோ புல்லோகோ சொந்த ஒரு மாறி, வெள்ளி
சென்னையில தண்ணியில கொஞ்சம் நாள் என்ன ஏண்டி காக்க வச்ச, செம்பு தண்ணிய ஊத்த வச்ச, புத்தங்குறையா ஆக்கி புட்ட, பேச புட்ட.
அட கும்பிட
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா.
தண்ணி இல்ல தண்ணி இல்ல ரொம்ப காலமா
தண்ணி டானி வந்துட்டும் கொஞ்சம் போறம்மா. என்ன ஏண்டா காக்க வச்ச,
சென்னையில் சொம்பு தண்ணி.
கேட்க வச்ச
புத்தங்குறையா கூறி புட்டு
சட்ட சபையாக்கி புட்டு
அடி கும்பிட போட்ட தெய்வம் குறுக்கே வந்ததம்மா.
ரெண்டுல ஒண்ணு.
வாங்க வாங்க. எங்கு டான்சராக நடிக்கும் சென்னை சிவகாமி அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பூமாலை போடப்படுகிறது. போட்டு அப்படியே
இதான் போடுங்க, கேத வீட்டுக்கு போட்ட மாதிரி.
போட்டு அப்படியே கூட்டு போனேன்.
ஏய்,
மண்டை கொஞ்சம் பெருசா இருக்குங்களா?
ஏமா
மண்டையை காட்டி என் கொண்டை கொஞ்சம் பெருசா இருக்கா, அதனால மாலை சிறுசா இருக்குன்னா நுழைய மாட்டேங்குச்சு.
முந்தானத்திலே ரெண்டுல ஒண்ணு தொட சொல்லிட்டேன், இன்னைக்கு மாத்திரு.
ம் ஆமா, மாலை சிறுசா இருக்கா?
ஆ, அதெல்லாம் நெக்லஸ் மாதிரி கரெக்டா இருக்கு.
ஆ,
ஓ, ஐட்டம் பெருசு, அதனால அது சிறுசா.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் சிறுசா இருக்கு.
ஆமா, அப்படி பார்த்தா தான் வெளியே தெரியாது.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் சிறுசா இருக்கு. என்னத்தான் இருந்தாலும் அனுசரிச்சு போய்க்க வேண்டியதான்.
ஏய், போகையில தனியா கட்
மாமனார் போட்டிருக்காருல, அதனால கொஞ்சம் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும்.
போகையில தனியா கட் பண்ணி எடுத்து பேக்கில் வச்சு சாஞ்சா நல்லா இருக்கும்.
அட பாப்பா, நேற்று அன்னைக்கு போவோம் தான் நேற்று வந்தேன், கொழுந்தனார் போட்டாரு மாலை, இன்னைக்கு என் மாமனார் போட்டிருக்காரு.
ஆ, அவங்க மாத்தி மாத்தி ஷிஃப்ட் எடுத்துக்கிடுவாங்க.
ஏய் ஐயோ, அவங்க பழக்க வழக்கம் தெரியல, போப்பாங்கிட்டு. எனக்கு மாலை அணிவித்து பெருமைப்படுத்திய ஊர் கிராமத்து மக்களுக்கும் இளைஞர் நற்பண்படுத்துகிற அனைவருக்கும் மகளிர் அனைவருக்கும் என் சார்பாம் என் கலைக்குழும சார்பாம் நன்றி, இந்த வணக்கம். ஆனால் எத்தனை நாள் வந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து சலிக்கவே சலிக்காது.
ஆ அத்தாடி
என்னப்பா இது, இன்னும் மூணு நாளை வச்சு இப்படியா கூட்டம்?
தூக்கமே வராது.
நான் நினைச்சு கூட பார்க்கலப்ப. நம்ம ஊரு மாதிரி ஒரு ஊரை பார்த்ததே இல்லை சாமி.
ஏய் சிவாமி, தூக்கமே வராது போல உங்களுக்கு.
ஆமா ஆமா, உங்களுக்கெல்லாம் மூணு நாள் நாடகம் பார்த்து தூக்கம் வராதா? ஆ, ஒவ்வொரு ஊருக்கெல்லாம் போயிருக்கேன். முதல் நாள் நாடகம் போயிட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா மல்லா கடிச்சு படுத்துருக்கேன்.
ஆமா, களமா கிடக்கும்.
அந்த முதல் நாளத்துலையும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பப்பு நாட்டு முடிச்சு, ஆமா இவன் முகர கட்ட என்னத்தை பார்க்கப்போ அப்படின்னு பொழந்தடிச்சு படுத்துருவாங்க.
காரணம் என்ன?
பாதி பேர் வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஏய், காரணம் என்ன தெரியுமா?
என்னதுங்க
கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கே இல்ல, அதனால தூக்கம் வராது.
அப்படி இல்லை மாமா, நாடகத்தை ரசிக்கக்கூடிய நம்ம மக்கள் இருக்கிற வரை நாடகம் என்றுமே அழியாது. ஆமா, நாடக கலை என்று அழியாது.
முதல் நாள் நடந்துக்கு யாரு? இருமணி என்னமோ பெரிய புராணம் பேசுற மாதிரி பேசுறீங்க. முதல் நாள் யார் வந்தா?
முதல்ல நான் தான்.
நீ அன்னைக்கு தூக்கி காமிச்சல, அன்னைக்கு போன தூக்கம் தான் நாசமா போச்சு.
ஓ, முதல்ல வந்து தூக்கி காட்டினா அத்தோட போச்சா?
டேபிள்ல ஏறி ஏ டேபிள்ல ஏறி பட்டர்ஃப்ளை ஆட்டம் ஆடின இல்ல, அந்த ஆட்டம்.
உன்கிட்ட போய் நான் சொன்னேன் பாரு, என் கரகமா. ஆ, அதில் பார்த்து அத்தோட சரி. இன்னைக்கு என் குழந்தைனார் வந்திருக்காரு. இன்னையோட அந்த ஆளை நான் தூங்க விடாம ஆக்கல.
யாரு உன் கொழுந்தனாரு?
எங்களுக்கு தங்கத்துல பொழந்துடிச்சு படுக்கிற இன்னைக்கு உன்னை நான் தூங்க விடாம ஆக்குறேன்டி பாடி போல. ஆ ஆ அட பாப்பா, வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
ஏய், அவரை லேசா நினைக்காத, அவர் அந்த மானையே புகழாக்குனவர்.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. கிட்டத்தங்க போல இருக்கா, வந்த புள்ள சின்ன புள்ள, வந்த புள்ள சின்ன புள்ள, வாலிப சின்ன புள்ள, வச்சிக்கவா வச்சிக்கவா நீ வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவா
செங்கரும்பு சாரல் கொண்டு வரவா, சிட்டரும்பு போல கூட வரவா.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல ஊரே வரவா.
செங்கரும்பு சாரல் கொண்டு வரவா, சிட்டரும்பு போல கூட. நீ என்னம்மா வேஸ்டா மச்சான் இருக்க? போ மச்சான்.
நீ அந்த
இல்ல நான் வேஸ்டா இருக்கீங்களா? ஒரு குழந்தையா வந்திருக்கேன், என்ன என்ன பண்றது?
செங்கரும்புனா வரமாட்டாரு, கொளுத்த கரும்புனா வருவாரு.
ஓ அட ஏங்க நீங்க வேற. பொம்பளைய கேட்டா நான் தட்டியது இல்ல, வெட்டியதை நீ கேளமா.
பொம்பளைங்க கேட்டா நான் தட்டினதே இல்ல, வேண்டியதை நீ கேளம்மா. மேலோகம் பூலோகம் ஒன்னாக பாப்போமா, வாபுள்ள ராசாத்தி என் ஜோடி நீயாச்சு வச்சுக்கமா.
அடி வச்சிக்காவா மச்சா, வச்சிக்காவா உங்களை வச்சிக்காவா, நாலு பேத்த வச்சிக்காவா, இன்னைக்கு வச்சிக்காவா உங்களை மட்டும்.
எத்தனை வேற நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
மச்சான் கொஞ்சம் நைவா இழுத்து போடுங்க மச்சான்.
என்ன கதை வேணும் சொல்லி தரவா,
செங்கரும்பு சாரல் கொண்டு வரவா, அட சிட்டரும்பு போல கூட வரவா.
என்ன கதை வேணும் சொல்லி தருவே, எந்த வழி வேணும் அள்ளி தருவே.
ஆ பாருப்பா, உனக்கு உனக்கு
ஆத்தாடி என்ன கதை வேணும் சொல்லி தரவா, எந்த வழி வேணும் அள்ளி தரவா. ஆளு நாளும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மத்த விவரம் வேணும்னா மச்சாங்கிட்ட கேளு கேளு.
அள்ளிட்டாண்டா.
குழந்தை தூக்கம் வராதுன்னு.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, அடமத்தத வெளியில் சொல்லலாமா?
ஆத்தாடி இடியாப்பம். டேய் என்னடா இடியாப்பம் பிடிக்காத உங்களுக்கு? சரி போங்க.
ஏமா இன்னொரு ரசிகர் வந்துட்டு போனாரே.
ஆ அவர் என் கள்ளக்காதல்.
ஏமா ஏமா
ஆமாம், அவரை தான் வச்சிருக்கேன் ஒன்பதாவது புருஷனா.
ஏய் கள்ள கள்ள காதெல்லாம் கரெக்ட் தான்.
கஸ்டமரா?
ஆ
ஏன்னா அவர் நின்றதுக்கு ஞானத்துக்கு கரெக்டா முத்தம் கொடுத்த இடம் கரெக்டா இருக்கு.
மாப்பிள அவர் கஸ்டமர்யா,
யாச்சே, ஆனால் ஒரு தைரியம் வேணும்ல. இப்போ
அப்படி
கஸ்டமர்.
உம்போட்டு கூட்டத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பிளைன் கேஸ் கொடுக்கறதுக்கு எங்கடி என் செல்லக்குட்டி?
ஏமா ஏமா ஏய் உன்னதாம்மா அவர் உனக்கு எத்தனாவது கஸ்டமரு?
ஆ அவர் ஒரு ஒன்பதாவது பத்தாவது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கஸ்டமரா?
ஏ கஸ்டமரா? ஏன் என்னைய
அப்படித்தான் சொல்லி
ஏ ஏ
கஸ்டமர்ன்றா? என் கள்ளக்காதலன்ற கஸ்டமர்ன்ற ஒய்யால.
ஏ இங்க அப்படி இல்ல. இந்த நேரத்தை வந்தியா, வாடிக்கையா வர்றியா?
ஆமா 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 ஆமா.
உன்னை பாக்குறாரா? அவரு பார்வையாளர், நீ வாடிக்கையா வர்ற. அப்ப வாடிக்கை பார்வையாளர், வாடிக்கையாளர், கஸ்டமர்.
ஐயே, ஆ பிளைன் கிஸ் கொடுக்க சொன்னா
சரி ஈர் வர உன்னை பிளேன் கிஸ் கொடுக்க சொன்னா எப்படி கொடுப்ப?
அவர் ரெண்டு
ஆனா அவர் ரெண்டு ஏட்டு கொடுத்தாரு, ஏன் தெரியுமா?
ஏன்?
பெருசு.
அகலமா இருக்குல்ல.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. ஆனா உன்னைய நாடுது போட்டு என்னைய நாடுது போட்டா இப்படி நந்த புஞ்ச கிளுகிளுன்னு வளையும்.
ஏய்
போ. ஆமா, நம்ம வேற எதுவும் பேச மாட்டோம், பெண்கள் கூட்டமா இருக்குது, அதனால வாயை வேற அடக்கி உடக்கி பேசுறேன்.
மச்சானா? சரிம்மா. ஏய் ஓ மச்சானா வந்து
ஏ ஆமா, அவர் என் மச்சான். இல்லைங்க வேற, அவர் என் மச்சானா நீங்க என்ன வேணும்?
நான் வந்து கொழுந்தேன்.
அதே அப்பா, நீங்க தான் பெரிய மச்சான். இன்னைக்கு வந்திருக்கலாம் பாருங்க, என் பெரிய மச்சான், என் சின்ன மச்சான், என் கொழுந்து, இப்படி ஆளை போட்டிருக்கால சும்மா.
ஏ உங்களையெல்லாம்.